என்னன்னா, இந்த கோபிகள்லாம் பால், மோர், தண்ணி இதெல்லாம் அப்படி சுமந்துக்கிட்டு வருவாங்கல்ல. சில பேர் எல்லாத்தையும் ஒன்றாவே ஆக்கிடுவாங்க, சில பேர் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அந்த குடத்தை அப்படி தூக்கிட்டு வரும்போது கீழேந்து தூக்கி தலைமையில் வைக்க வேண்டியிருந்தது தான். அப்போ கிருஷ்ணன் விளையாடிக்கிட்டு இருந்தானா, அவனை பார்த்துட்டே, கிருஷ்ணா இந்த வெயிட்டை தூக்கி தலைமையில் வைடா அப்படின்னு ஒரு கோபிகை கேட்டாலாம். முடியாது போ, அதான் என் வேலையை, முடியாது போ அப்படி போட, உன்னால பெரிய கஷ்டம், ஒரு உதவி செய்ய மாட்டேன்ட்டு சிரமப்பட்டு அப்படி வச்சு மூச்சு முட்டு அதை எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வந்து நின்னா, வீட்டு வாசல்ல அவன் நின்னானா, கொண்டா இறக்கி வைக்கிறேன் ஒன்றுனா இறக்கி வச்சானா. இவன் கேட்டாலாம், ஏன்டா முடியல எடுத்து மேலே வைன்னு சொன்னபோது வைக்கல, இப்போ ஏன்டா இறக்கி வைக்கிறேன்? ரொம்ப அழகாக அந்த கதையை முடிச்சான். பாரத்தை பக்தன் தலைமையில் ஏற்றுவது கடவுளின் வேலை அல்ல, இருக்கிற பாரத்தை இறக்கி வைப்பது தான் கடவுளுடைய வேலை. யார் பாரமா இருந்தாலும் அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறது தான் கடவுளோட வேலை. அப்படி எதுக்கு சொல்ல வரேன், ஒரு எல்லைக்கு மேல நாம ஏற்றுக்கொள்ள.